அண்ணா அங்கேயே அப்படியே தூக்கி காமிங்க. ஓகேண்ணா. இந்த பக்கம் என்ன? அண்ணா ஓகேண்ணா. அண்ணா ஓகேண்ணா.
போடுமா போமா. நடைபெற இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய சென்னை வேட்பாளராக நான் களத்தில் போட்டியிடுகின்றேன். இன்றைய தினம் தேர்தல் வாக்குப்பதிவு பண்ணுறதுக்காக என்னுடைய பூத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் வந்து நான் வாக்குகளை பதிவு செஞ்சிருக்கிறேன்.
சார், உள்ள வந்து பிரச்சாரம் பண்றதா குற்றச்சாட்டு எப்படி பாக்குறீங்க?
அது என்னுடைய அதிமுக தோழமை கட்சி அதிமுக கட்சிகளும் எங்களுடைய கட்சிகளும் சேர்ந்து வந்து சொன்னாங்க. சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் உள்ள நிற்குன்னு எல்லாம் கேன்வாஸ் பண்ணுறாங்க. இதுமாரி திமுக ஓட்டு போடுங்க, திமுக ஓட்டு போடுங்க. இங்கே இருந்து காவல்துறை அதிகாரிகள் இங்கே கொஞ்சம் மந்தமாக தான் இருக்காங்க, குறைவாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக நான் ஏஆர்ஓ ஏ ஆர்ஓ கிட்டையும் ஏசி டிசிக்கிட்டையும் நான் கம்ப்ளைண்ட் புகார் செய்திருக்கிறேன்.
ரைட், ஓகே ஓகே.
நன்றி. இந்தா போதுமா, இது பண்ணுமா.
சுபாஷ் அப்படியே ஓகே. பல இடங்கள்ல வந்து பூத் ஸ்லிப் இல்லாம வாக்காளர்கள் வாக்களிக்க முடியாம திரும்ப போறதை நம்ம பார்க்க முடியுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? பூத் ஸ்லிப் வந்து எல்லாருக்கும் நூறு சதவீதம் கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிருந்தாரு
ஆனால் அது வந்து உண்மையிலேயே வந்து குழப்பம் அதிகமாக இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் வந்து நாங்களே பூத் ஸ்லிப் தரேன்னு சொல்லி கொடுத்துன்னு முக்கால்வாசி கொடுக்கலன்னு தான் தகவல். ஆனால் இது எதற்கு வழிவகுக்குதுன்னா திமுகவுக்கு வழிவகுக்குது. இப்போ திமுக பார்த்தீங்கன்னா இந்த மூணு தொகுதியிலையும் பூத் ஸ்லிப் கொடுத்துருக்காங்க. இது தேர்தல் அதிகாரி என்ன நடவடிக்கை எடுக்க போகிறான்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா பூத் ஸ்லிப்பு அரசாங்கமே கொடுக்குறேன்னு சொல்லும்போது நாங்கள் அதை முறையாக கொடுப்பாங்கன்னு சொல்லி நாங்கள் கொடுக்காம இருக்கிறோம். ஆனால் திமுக எல்லா இடத்துலையும் பூத் ஸ்லிப் கொடுத்துருக்கு.
கவர்மெண்ட் பிரச்சாரம்.
கட்சிக்காரர்களுக்கு மட்டும்தான் பூத் ஸ்லிப் கொடுத்துருக்காங்க. திமுக கட்சி இப்போ வந்து புரசவாக்கத்தில் பூத் நம்பர் ஒன்றில் வந்து நிறைய பேர் வந்து பூத் ஸ்லிப் இல்லாமல் நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ செய்தியாளர்கள் வந்து குறி- குறிப்பிட்ட செய்தியாளர்கள் நாங்களாம் போயிட்டு ஆஹ், எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அதிகாரிகிட்ட சொல்லி நாங்கள் போட சொன்னோம். ஆனால் அங்கே வந்து திமுக காரங்களுக்கு மட்டும் அவங்க கட்சிக்காரங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இன்னைக்கு வந்து ஒரு கட்சியுடைய கடமையாக டேபிள் ஒர்க்கு பண்ணி வர வாக்காளருங்க கேட்டாங்கன்னா கொடுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு ரெண்டு நாளுக்கு மூணு நாளுக்கு முன்பாகவே எல்லார் வீட்டிலையும் இந்த பூத் ஸ்லிப்பை விநியோகம் பண்ணியிருக்காங்க. அது மு முழுக்க முழுக்க தவறு. இது தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக வேட்பாளர் மீதும் திமுக மீதும் நடவடிக்கை எடுக்கணும்.
Okay okay okay.